ரெடியாகி ஜம்முன்னு இருக்கிறாங்க பார்க்குறீங்களா? எல்லாருமே எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஃபங்க்ஷன் மக்களே, கோயில் விசேஷம், கோயில் சாட்டிக்கிறாங்க நம்ம கோயில். அதனால் நம்ம போய் சாமி கும்பிட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரலாம். முடிஞ்சால் வீடியோ எடுக்கலாம் அப்படி தான் கிளம்புறோம்.
எவ்வளோ பாட்டி? நூறு ரூபாயாமாப்பா.
என்ன வேணும்? யூடியூப்பில் போகிறேன். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா எல்லாம் ரெடியாகி ஜம்முன்னு இருக்கிறாங்க பார்க்குறீங்களா? எல்லாருமே எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஃபங்க்ஷன் மக்களே, கோயில் விசேஷம், கோயில் சாட்டிக்கிறாங்க நம்ம கோயில். அதனால் நம்ம போய் சாமி கும்பிட்டு அப்படியே ஒரு வீடியோ எடுத்துகிட்டு வரலாம். முடிஞ்சால் வீடியோ எடுக்கலாம் அப்படி தான் கிளம்புறோம். பாருங்கள் யார் யார் போகிறோன்னா எங்கள் ஒய்ஃபு, அப்புறம் நம்ம குழந்தைங்க பாருங்கள், எங்கள் பாப்பா, என் பையன், அப்புறம் நான், எங்கள் ஒய்ஃபு, இவங்க நாலு பேர் தான் நாலு பேர் தான் போகிறோம். எங்கள் அம்மா வந்து ஏற்கனவே போயிட்டு வந்துட்டாங்க கோயிலுக்கு. அதனால் இப்போ நாங்கள் தான் போகிறோம். வாங்க இப்போ நம்ம போகலாம். போய் அங்கே முடிஞ்சால் வீடியோ எடுத்து போடுறேன். மறக்காம வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. உங்களை உங்களுடைய பேரான ஆதரவை கொடுத்தீங்கன்னா வீடியோ ஒன்று பட்டை கிளப்பிட்டு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஓகே மக்களே, இப்போ வாங்க நம்ம கிளம்பலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மக்களே வாங்க, நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. பாருங்கள், கோயில் என்ட்ரன்ஸ் தான் நின்றுருக்குறோம். வாங்க மக்களே, நம்ம சாமி கும்பிடலாம். பாருங்கள், உங்களுக்காக நம்ம சப்ஸ்கிரைபருக்காகவும் மக்கள் உலக மக்கள் எல்லாருக்கும் நம்ம வேண்டி எல்லோரும் நல்லா இருக்கணும் சொல்லி வேண்டி கும்பிட்டேன். பாருங்கள், நீங்களும் கும்பிட்டுக்குங்க. ஓகே மக்களே, பாருங்கள் மக்களே, வெளியே கரகம் வச்சு சாமி கும்பிட்டுருக்கு இருந்தாங்க. எல்லோரும் பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மளும் போய் சாமி கும்பிட்டு வந்துடலான்னு அந்த கரகத்திட்ட போய் நம்ம சாமி கும்பிட்டு வந்தோம். ஆமாம் மக்களே, இந்த கரகத்தை தலையில் வச்சு ஊரெல்லாம் வீதி வீதியாக வருவாங்க. வந்து எல்லா தெருவுக்கும் போய் ரவுண்ட் அடிச்சுட்டு வருவாங்க இந்த கரகத்தை தலையில் வச்சு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், கோயம்புத்தூர் இருக்கிறவங்களுக்கு தெரியும். பாருங்கள் மக்களே, ஒரு கரகம் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளிலையுமே, ஒரு கரகம் வந்து பார்த்திங்கன்னா பித்தாளையிலையுமே, ஒரு கரகம் வந்து பார்த்திங்கன்னா தங்கத்துலேயும் செஞ்சுருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் இந்த கோயிலோட சிறப்பே. ஓகே மக்களே, என்னடா ஏதாவது தொலாவிட்டு இருக்குன்னு நினைப்பீங்க. ஒன்றும் இல்லை மக்களே, காணிக்கை போடலான்னு சாமிக்கு பதினோருவா எடுத்து போடலான்னு எடுத்துகிட்டு இருக்கிறேன். பாருங்கள், நம்ம என்னடா பதினோருவா தான் போடுறியான்னு நினைப்பீங்க. இல்லை மக்களே, ஏற்கனவே நாங்கள் முந்நூறுரூவா நன்கொடை கொடுத்தாச்சு. அதனால் சாமி கும்பிட்றனால நம்ம ஒரு பதினோருவா போட்டு கும்பிட்றோம். பாருங்கள், கும்பிட்டு வந்துட்டேன். நீங்களும் கும்பிட்டுக்குங்க. எல்லோரும் மக்களும் நல்லா இருக்கணும், நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் நான் கும்பிட்றேன். நம்ம சப்ஸ்கிரைபர்னால் சப்ஸ்கிரைபர் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, எல்லாருமே நல்லா இருக்கணும் தான் நான் கும்பிடுவேன் எப்பயுமே. ஓகே மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்க இந்த அட்ரஸ் நான் கொடுக்குறேன் பாருங்கள். கீழே டிஸ் கீழேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. பாருங்கள், சக்தி வாய்ந்த சாமி மக்களே இந்த சாமி பார்த்துங்க. கடைசியாக சாமியை கும்பிட்டுக்குங்க. கண்டிப்பாக உங்கள் இந்த அந்த கோயிலுக்கு வந்துட்டு போனீங்கன்னா உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் வரும். ஏன்னா நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறனால தான் நான் நல்லா இருக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் வந்து கும்பிட்டு போங்க, நல்லா இருப்பீங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே கம்பம் சாட்டியிருந்தாங்க. கம்பம் சாட்டுறதுன்னா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம் மக்களே, சட்டி வச்சு அதில் நெருப்பு வந்து போட்டு கம்பம் மாதிரி ஒரு மூணு கால் கம்பத்தை வச்சு ஊனி அதில் வந்து சட்டி வச்சு அம்மாவுக்கு ஆப்போசிட்டில் நட்டுவாங்க. ஆமாம் மக்களே, இது வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்குலாம் தெரியும் கம்பம்னா என்னென்னு. கம்பம் சாட்டுறதுன்னா உங்களுக்கு தெரியலைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்கிட்ட கேட்டு பாருங்கள். ஏன்னா எனக்கு ஓரளவு தான் க இதோட இதை வரலாறு தெரியும். இந்த கம்பத்துக்கு அம்மாவுக்குள்ளே வர இது கதை. அது ஒரு நாள் இல்லை இன்னொரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டதுக்கப்புறம் கம்பத்தையும் தொட்டு கும்பிட்டு நம்ம கிளம்பியாச்சு. கரெக்டாக உங்களுக்கு அட்ரஸ் சொல்லணும்னா நம்ம கணபதி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நேராக நீங்கள் சத்தி போகிற ரோட்லேயே வந்தீங்கன்னா உங்களுக்கு நேராக வந்தீங்க, கொஞ்சம் தூரம் நேராக வந்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு ரோடு பிரியும். அதில் வந்து ரைட்டில் உங்களுக்கு சரவணம்பட்டி போகிற வழி, அதிலே உங்களுக்கு லெஃப்ட்டில் திரும்பினீங்கன்னா உங்களுக்கு மணிகாரம்பாளையம் போகிற வழியில் இருக்கும். அந்த மணிகாரம்பாளையம் போகிற வழியிலேயே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா மறுபடியும் ஒரு பெண்டு திரும்புகிற இடத்துல கார்னர்லேயே இந்த கோயில் இருக்கும். உங்களுக்கு அட்ரஸ் கீழே கொடுக்குறேன், பார்த்துங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. ஓகே மக்களே, இந்த கோயில் ரொம்ப சக்தி வாய்ந்த சா சாமி மக்களே. ஒரு தடவை விசிட் பண்ணிங்கன்னா மறுபடியும் ஒருக்கா வராமல் இருக்க மாட்டீங்க. ஓகே, அப்படியே நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு குழந்தைங்க வந்து விளையாட்டு ஜாமானை கேட்டாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்காக விளையாட்டு ஜாமானை வந்து வாங்கிட்டு போகலான்னு பாருங்கள் வாங்கிட்டு இருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து பார்த்தீங்கன்னா புடிவாதம் பண்ணி அது அம்பு வேணும், அது வேணும், இது வேணும்னா நான் அவனுக்கு ஒரு நூறுரூவாய்க்கு பிள்ளைக்கு ஒரு நூறுரூவாய்க்கு வாங்கி கொடுத்துட்டேன். பாருங்கள், அந்த பலூன் விற்கிற அந்த ஐயா வந்து பாரு யூடியூப் பாரு சொல்லிகிட்டு இருக்காரு நம்ம பையன் பிள்ளைகிட்ட. ஆமாம் மக்களே, அந்த ஐயா கிட்ட யூடியூப் எடுக்க சொன்னது சரி எடுத்துங்க வீடியோ எடுத்துக்கினாரு. பாருங்கள் மக்களே, பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்டரு ஓட அந்த செட்டெல்லாம் கேட்டால் அப்படி டாக்டர் யூஸ் பண்ணுற பொருள் அதோட பிளாஸ்டிக்கில் செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த இதை கேட்டால் அப்படி நான் வாங்கி கொடுத்தோம். பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்பு விடுற மாதிரி ஒன்று கேட்டான், அது வேண்டான்னு சொல்லிவிட்டு அப்புறம் அந்த சிங்கப்புலி இதெல்லாம் இருந்தது இல்லைங்க பொம்மை, அதெல்லாம் வந்து பொம்மையாக வச்சுருந்தாங்க சின்ன சின்னதாக. பேக்கெட்டு வாங்கி கொடுத்துட்டு நம்ம அப்படியே பையனையும் பிள்ளையும் கூட்டிகிட்டு அப்படியே போ கிளம்பியாச்சு மக்களே. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த அன்பு தான் கேட்டா அப்படி பையன். பாருங்கள், அம்பு வாங்கிட்டு கடைசியில் அந்த அம்பு வேண்டாம், எனக்கு சிங்கப்புலி அந்த பொம்மையே போதும் அப்படின்னா சரி சொல்லி பாருங்கள் இந்த பேக்கெட் ஒன்று அப்படியே வாங்கி கொடுத்தாச்சு. இதில் எல்லா விலங்கு இருக்கும், பொம்மையாக வச்சுருப்பாங்க. பாருங்கள், பாப்பாவுக்கு டாக்டர் செட் அப்படியே வாங்கி கொடுத்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா மக்களே, பாப்பாவுக்குமே நம்ம ஒய்ஃபுக்குமே வளையல் வாங்கி தரலான்னு பக்கத்தால் அந்த அக்கா அவங்க ஒரு அக்கா வந்து வளையல் விற்றுட்டு இருந்தாங்க. அந்த அக்காட்ட போய் வளையல் வாங்கலான்னு போனோம். ஒய்ஃபு வந்து வேண்டான்ட்டா அப்படி, ஏன்னா ஒய்ஃபு வந்து ஏற்கனவே முன்னாடியே வாங்கி வச்சுருந்தாங்க. அதனால் ஒய்ஃப் வேண்டான்ட்டா அப்படி. நம்ம பாப்பாவுக்கு மட்டும் வளையல் வாங்கிட்டோம். பாருங்கள், பாப்பாவுக்கு ரெண்டு கையிலையுமே வளையல் போட்டுவிட்டாச்சு ஜோடி. பாப்பாவுக்கு எழுபது ரூபா மக்களே வளையல், பெரியவங்களுக்கு வந்து நூறுரூவா மக்களே. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தால் ஆர்கெஸ்ட்ரா போட்டிருந்தாங்க. ஆர்கெஸ்ட்ரானா நான் நடன நிகழ்ச்சி மக்களே, அஜித் ராஜாவின் நடன நிகழ்ச்சின்னு போட்டு பண்ணியிருந்தாங்க. ஸ்டேஜெலாம் போட்டு பாருங்கள் ஆடிட்டு இருந்தாங்க மக்களே டான்ஸ்லாம். நம்ம வந்து ஏன் உங்களுக்கு வாய்ஸ் கொடுக்குறேன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே சவுண்டாக இருந்தது மக்களே. பக்கத்தால் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க, சவுண்டாக இருந்தது, பாட்டு சவுண்டாக இருந்ததுனால தான் நான் உங்களுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கிறேன். இல்லைன்னா நான் வந்து வாய்ஸ் வந்து கம்மி பண்ணியிருப்பேன். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும் டான்ஸ் ப்ரோக்ராம் ஆடிட்டு இருந்தது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் குழந்தைக்கெல்லாம் மறுபடியும் வந்து வாங்கி எல்லாம் வளையெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் நம்ம பாருங்கள் இந்த ரெண்டு பொருள் தான் வாங்கியிருந்தாங்க. வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பியாச்சு மக்களே. கிளம்பியாச்சுன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்பல, நம்ம ஒரு ஒரு வேலையாக நம்ம ப கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே கிளம்பியாச்சு. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆஸ்பத்திரிக்கு தான் போகணும் மக்களே. ஆமாம் மக்களே, எதுக்கு போனோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒய்ஃபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆஸ்பத்திரியில் ஜிஹெச்சில் தான் நம்மளுக்கு ஒய்ஃபுக்கு வந்து சிசேரியன் பண்ணியிருந்தாங்க. பாப்பா பிறந்தப்போ சிசேரியன் பண்ணி தான் பாப்பாவை எடுத்தாங்க. அந்த சிசேரியன் பண்ண இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாப் ஒய்ஃபுக்கு வந்து அலர்ஜி மாதிரி ஆகி உள்ளே வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டி மாதிரி வந்திருந்தது. சின்னதாக கட்டி மாதிரி வந்திருந்தது. அதனால் ஒய்ஃபுக்கு வந்து வலி எடுத்துகிட்டே இருந்தது. பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கள் ஒய்ஃப் வந்து ஒரு மாதிரியாக தான் இருப்பாங்க. ரொம்பவும் அதிகமாக பேச முடியாது. ஏன்னா வலி ரொம்ப கத்தி பேசுனாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப இது இப்போ கத்துனாலும் சரி, உங்களுக்கு வயிறு வலி வந்துடும். அதனால தான் அவங்க ஒரு மாதிரியாகவே இருப்பாங்க. அதனால் ஏற்கனவே நாங்கள் ஜிஹெச்சில் போய் ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் டாக்டர்கிட்ட கேட்டதுக்கப்புறம் டாக்டர் வந்து ஒன்றும் பிர பிரச்சனை இல்லை, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏதாவது வலி ஓவராக வந்துச்சுன்னா சொல்லுங்கள், அப்புறம் பார்த்துக்கலான்ட்டாங்க. சரி, நம்ம ஜிஹெச் போய் அலைய முடியாது மக்களே, உங்களுக்கு வந்து க வேணால் அடுத்தது உங்களுக்கு நெக்ஸ்ட்டு வீடியோ வேணால் காட்டுறேன் பாருங்கள். ஜிஹெச்சில் போய் ஸ்கேன் பண்ணது, we GH போன வீடியோலாம் வரும் பாருங்கள். ஏன்னா நம்ம ஜிஹெச் போய் அலைய முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட்லேயே பார்த்துடலான்னு நம்ம கணபதியில் இருக்கிற ஆஸ்பத்திரியிலே பார்த்தாச்சு, ப்ரைவேட்லேயே பார்த்தாச்சு மக்களே. பாருங்கள், அங்கே தான் இப்போ உட்காண்ட்ருக்கிற ஆஸ்பத்திரிக்குள்ளே தான். சரி, நம்ம கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இருந்தது இந்த ஆஸ்பத்திரி. சரி, ஒரு ஒம்பதரை மணிக்குள்ளே டாக்டர் வந்துடுவாங்க, நைட்டு ஒரு ஒம்பதரை மணிக்கு வந்துடுவாங்கன்ட்டு சரி நம்ம கையோட டாக்டரையும் பார்த்துட்டு என்ன ஏது எப்போ ஆப்ரேஷன் பண்ணுறது எல்லாமே கேட்டுட்டு போயிடலான்னு பாருங்கள் வந்திருக்கிறோம். பாருங்கள், எங்கள் பையனும் பிள்ளையும் வாங்கிட்டு வந்த பொம்மையெல்லாம் வந்து ஆஸ்பத்திரிக்குள்ளேயே வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். ஆமாம் மக்களே, இல்லைன்னா அவங்கள வந்து அடக்க முடியாது, சரியான குறும்பு. பாருங்கள் மக்களே, வச்சு விளையாண்டுருக்கான் என் பையன். பாருங்கள், பக்கத்தால் எங்கள் பாப்பா உட்காந்து விளையாண்டுருக்கா அப்படி மக்களே. ஆமாம், டாக்டர் வர்றதுக்கு ஒரு பத்து மணி ஆகுனாங்க. நாங்கள் ஒம்பது மணிக்கு உள்ளே வந்துட்டோம். சரின்னு உட்காந்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதனால தான் மக்களே வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி பொம்மை, கரடி பொம்மை, புலி பொம்மை, இந்த மாதிரி தான் வாங்கியிருந்தான் பையன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் அம்பு வேணும்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தான். இன்னொரு நாள் வாங்கி தரேன்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்தியாச்சு. பாருங்கள், இந்த பொம்மை தான் அவன் வாங்கினான். பாருங்கள், இந்த மாதிரி கரடி பொம்மை, புலி பொம்மை, இந்த மாதிரி பொம்மையை தான் அவன் கேட்டான். இதை வச்சு அவன் வீட்டில் விளையாண்டுருப்பான் எப்போ பார்த்தாலுமே. அவனுக்கு இந்த மாதிரி பொம்மை இருந்தால் போதும் மக்களே, அவன் பாட்டுக்கு சிவனேன்னு விளையாண்டுருப்பான். அதனால தான் வாங்கி கொடுத்தாச்சு. மக்களே பாருங்கள், இந்த ஆஸ்பத்திரியில் தான் நாங்கள் வைத்தியம் பார்க்குறோம். சூர்யா ஆஸ்பத்திரி, சுதா டாக்டர் தான் பார்க்குறாங்க. இவங்க வந்து மகளிர் மகப்பேறு மருத்துவ டாக்டர். இவங்க லேடிஸுக்கு இந்த கர்ப்பமானவங்களுக்கு நல்லா பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் டான்ஸ் நடக்குது இல்லைங்க அந்த ஸ்டேஜு, அங்கேயே வந்தாச்சு. எதுக்கு வந்தேன்னா சொல்கிற மக்களே, பார்த்தீங்கன்னா டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா நாளைக்கு காலைல ஒம்பது மணிக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க. மேக்ஸிமம் பத்தாயிரரூவா பன்னெண்டாயிரரூவாக்குள்ளே வரும்ன்ருக்காங்க. ஆமாம் மக்களே, இதை இதை தனியாக உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக எடுத்து போடுறேன். பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனதுலேருந்து வந்ததுலேருந்து தனியாக அந்த ஒரு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸு என்னென்னு சொல்கிறேன். ஆமாம் மக்களே, இப்போ வந்து எதுக்கு மறுபடியும் வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, டான்ஸ் ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, மக்களுக்காக உங்களுக்காக தான் மக்களே. ஏன்னா நான் வந்து ஒரே ஒரு பாட்டு தான் வீடியோ எடுத்தேன். அது வந்து எனக்கு திருப்தி ஆகலை. ஏன்னா மக்களுக்கு வந்து வீடியோ எடுத்தால் ஃபுல்லாக வீடியோ எடுத்து காட்டணும். என்னோடய குறிக்கோள் அதே தான். அதனால தான் நான் மறுபடி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு ரிட்டன் வந்து பாருங்க நின்றுட்டுருக்கிறேன். எங்கள் ஒய்ஃபுங்க வந்து முன்னாடி நின்றுருந்தாங்க. ஏன்னா அவங்க குழந்தைங்க வச்சு இவ்வளோ வச்சு பார்த்துட்டு இருக்கிறனால, அவங்க குறும்பு பண்ணிகிட்டு இருக்கிறனால முன்னாடி வச்சு நின்றுட்டுருந்தாங்க. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். நான் முன்னாடி வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். பாருங்கள் மக்களே. ஏன்னா எதுக்காகனா உங்களுக்காக தான் பாருங்கள். ஏன்னா பார்த்து நீங்கள் சந்தோஷப்படணும். உங்கள் நீங்கள் வந்து எங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லணும். அதுக்காக தான் மெயினாக நான் வீடியோ எடுக்கிறேன். பார்த்து எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விட்ருன்னு சொல்லிவிட்டு இந்த பாட்டு முடிகிறக்குள்ளே உங்களுக்கு இந்த வீடியோ முடிஞ்சிடும் மக்களே. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், சூப்பராக பண்ணாங்க மக்களே. டான்ஸ் அவ்வளோ அருமையாக பண்ணாங்க, ஒரிஜினல் மாதிரி பண்ணாங்க. சைடில் அந்த மா மாடு வர மாதிரி, அப்புறம் அந்த பொம்மையெல்லாம் வச்சு சூப்பராக பண்ணாங்க. பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே மக்களே, பாய் மக்களே.